ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ரநாமாவளி நூற்றி ஐம்பத்து ஏழு. ஓம் ஆயுராரோக்யதாத்ரே நமக. நீண்ட ஆயுளும் நோயின்மையும் அளிப்பவருக்கு நமஸ்காரம். வேதநூல் பிராயம் நூறு என ஆழ்வார் பாசுரம் கூறுகிறது. மனிதனுக்கு விதிக்கப்பட்டது நூறு வயது. ஆனால் எல்லோருமே நூறு வயது வாழ்வதில்லை. ஆறிலும் சாவு நூறிலும் சாவு என்பார்கள். ஆயுள் என்று வேண்டுமானாலும் முடிந்துவிடும். யாராலும் மரணம் எப்போது வரும் என்று சொல்ல முடியாது. ஆகவே பெரியவர்களை நாம் வணங்கும் போது தீர்க்காயுஷ்மான் பவ, அதாவது நீண்ட ஆயுளுடன் இருப்பாயாக என அவர்கள் ஆசீர்வாதம் செய்வது வழக்கம். நீண்ட ஆயுள் மட்டுமல்லாது ஒருவர் நோயில்லாமலும் இருக்க வேண்டும். நோயுடன் ஒருவர் நீண்ட காலம் வாழ்ந்தால் அப்படி வாழ்பவருக்கு எந்த விதமான சுகமும் கிடையாது. பிறவி எடுத்ததன் பலன் ஆன்மீக சாதனத்தில் ஈடுபட்டு ஆத்மானுபவம் பெறுவதே ஆகும். நோயின்றி ஆரோக்கியமாக இருந்தால்தான் எந்த ஒரு ஆன்மீக பயிற்சியையும் நாம் மேற்கொள்ள முடியும். ஆகவே வரும் பக்தர்களுக்கு நோயில்லாத நீண்ட ஆயுள் இருக்க அனுக்கிரகம் செய்து அவர்களை ஏதோ ஒரு வகையில் ஆன்மீகத்தில் ஈடுபடவும் செய்கிறார் நமது சத்குரு சாய்நாதர். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.